பிக் பாஸ் சீசன் ஒன்பதாவது சீசன் அக்டோபர் ஐந்தாம் தேதி தொடங்க போகுது. ஸோ பிக் பாஸ் அப்படின்னாலே தமிழக மக்கள் மனதில் ஒரு பெரிய இடத்த பிடிச்சிருக்கு. அதுவும் ரசிகர்களை வந்து ரொம்ப எங்கேஜிங்காக வச்சுருக்க ஒரு ப்ரோக்ராமாக மாறிடுச்சு. எப்போ வரும் எப்போ வரும்னு ஆடியன்ஸ் எதிர்பார்க்குற ஒரு நிகழ்ச்சியாக மாறி நிற்குது. ஸோ மிகவும் எதிர்பார்த்து வந்த பிக் பாஸ் ஒன்பதாவது சீசன் அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தொடங்குது. ஒரு வழியாக அந்த ஆயுத பூஜை, விஜயதசமி எல்லாம் முடிஞ்சு அந்த ரெண்டு நாள் கழித்து இது ஆரம்பிக்கிறதுனால பின்னாடியே தீபாவளி வந்துடும். ஸோ ஆரம்பித்து அடுத்த ஒரு பதினஞ்சு நாள்லேயே தீபாவளி இருக்குது. இந்த வாட்டி வந்து பிக் பாஸ் உள்ளே போகிறவங்களுக்கு தலை தீபாவளி தான். ஸோ பிக் பாஸ் தலை தீபாவளி காத்திருக்கு. ரொம்ப வருஷம் வருஷம் தீபாவளி பண்டிகை பிக் பாஸ் வீட்டில் தான் இருக்கும் எல்லா கண்டஸ்டண்ட்டுக்கும். அப்படியாக இந்த வருஷம் வந்து ஒரு புது கண்டஸ்டன்ட் நிறைய பேர் உள்ளே வர போகிறாங்க, நிறைய செலிப்ரிட்டி உள்ளே போகிறாங்க. வழக்கம் போல் இந்த பிக் பாஸ் சீசன் ஒம்போதை வந்து தொகுத்து வழங்குறதுக்கு விஜய் சேதுபதி தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ப்ரொமோலாம் ரெண்டு ப்ரொமோ வந்தது, ரெண்டு ப்ரொமோவும் அவ்வளவு சூப்பராக இருந்தது. ஸோ இது வரைக்கும் எனக்கு நீங்கள் எதிர்பார்த்திருந்தது எதிர்பார்க்காதது அப்படிங்கிற புது விஷயங்கள்லாம் உள்ளே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி அந்த ப்ரொமோவில் சொன்னார். அதே மாதிரி கடந்த சீசனை அவர் தான் தொடங்கி தொகுத்து வழங்கியிருந்தார். அந்த சீசன் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்ப இம்ப்ரெசிவாகவும் இருந்ததாக ரசிகர்கள் சொன்னாங்க. அதனால் தொடர்ந்து அவரே இந்த சீசனையும் கமிட் பண்ண வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட விஜய் சேதுபதிக்கு வந்து இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறதுக்கு இந்த நூறு நாட்களுக்கு சம்பளமாக எழுபத்தைந்து கோடி ரூபா பேசி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது கமல் வந்து நூறு கோடி ரூபா வாங்கியிருந்தார். அதுக்கு அடுத்த இடத்துல இவர் எழுபத்தஞ்சு கோடி வாங்குறாரு. இந்த நூறு நாள் அப்படிங்கிறது எப்படின்னா அந்த ஒரு வாரத்தோட ப்ரோக்ராமை அவங்களுக்கு ஒரு ஃபுட்டேஜாக கொடுத்துருவாங்க, அவங்க பார்த்துக்கணும். ஸோ சனி ஞாயிறு ரெண்டு நாளோட சேர்த்து சனிக்கிழமை அன்றைக்கி ஷூட் பண்ணிவிடுவாங்க. அந்த ஒட்டுமொத்த வீக்கோட என்ன நிகழ்வுகளோ அதெல்லாம் சேர்த்து அதை ரெண்டு நாளாக ஸ்ப்ளிட் பண்ணி போடுவாங்க. அது மாதிரி ஒவ்வொரு வீக்கெண்டும் ஒரு நாள் இந்த ஷூட்டிங்க்கு ஒதுக்கி அங்கே வர மாதிரி இருக்கும் விஜய் சேதுபதி. அதுக்கு தகுந்த மாதிரி அவரோட கால் ஷீட்டையும் அட்ஜஸ்ட் பண்ணி இதுக்கு வரப்போகிறாரு. ஸோ ஐந்தாம் தேதி நம்ம ஈகலாக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த பிக் பாஸ் சீசன் தொடங்க போகுது. இரவு அதே போல் அந்த ஒரு மணி நேரம் இருந்தாலும் அவங்களுடைய ஹாட்ஸ்டார் ஓடிடியில் twen twenty four into seven அது அப்படியே ஓடிட்டு இருக்கும். ஸோ இருபத்தி நாலு மணி நேரமும் அங்கே கேமரா ஆனில் எப்படி இருக்குமோ அங்கே என்ன நடக்குதோ அது அப்படியே லைவாக அங்கே வீட்டில் இருந்து பார்க்கலாம். நிறையா இல்லத்தரசிகள் அப்புறம் நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து போன தடவை இந்த டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவனை ஃபுல்லாக பார்த்துனே இருந்தாங்க. பல வீட்டில் பிரச்சனையே வந்தது, எப்போ பார்த்தாலும் ஃபோனோட இருக்கான், குளிக்கிறப்ப ஃபோன் எடுத்துகிட்டு போகிறான், பாத்ரூமில் ஃபோனோட தான் இருக்கான், பெட்ரூமில் ஃபோனோட தான் இருக்கான் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு இந்த நிகழ்ச்சி மேலே ஒரு அடிக்ஷனாகவே வந்துருச்சு. அந்த மாதிரி அளவுக்கு எல்லார்டையும் ஒரு கட்டி போடுற ஒரு நிகழ்ச்சி அது மாதிரி நிற்குது. அப்படிப்பட்ட அந்த பிக் பாஸ் சீசன் ஒம்போதுக்குள்ளே யார் யாரெல்லாம் வரப்போகிறா, இதில் யாரெல்லாம் உள்ளே இருக்க போகிறா அப்படிங்கிற மாதிரி நிறைய டாக் வந்துட்டுருக்கு. ஒரு லிஸ்ட் ஆஃப் க கண்டஸ்டன்ட் பேரும் வந்தது. அதெல்லாம் உண்மையா இல்லை உள்ளே போகிறாங்களா அப்படின்னு தெரியாது, இல்லை யூகத்தின் அடிப்படையில் வந்திருக்கான்னு தெரியாது. ஆனாலும் இதில் ஒரு சில பேர் கிட்டத்தட்ட ஃபைனலிஸ்ட் கண்டு கண்டஸ்டண்ட்டாக தான் இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிக் பாஸ் சீசன்லேயும் இருக்கிற போட்டியாளர்கள் வந்து ஒரு உச்சக்கட்ட அந்த அவங்க கொடுக்குற டாஸ்கெல்லாம் மீறி அதில் ஸ்ட்ரகிள்லாம் மீறி அங்கே கடைசி இதில் வின் பண்ணி வெளில வரவங்களுக்கு ஒரு பெரிய லைஃப் காத்துட்ருக்கு. அவங்க நிச்சயமாக வந்து சினிமாலேயும் ஒரு பெரிய இடத்துக்கு வர முடியுது, அடுத்தது சின்ன திரையில் வர முடியுது, வேறு சோஷியல் மீடியாவில் வர முடியுது. ஸோ அவங்களுக்கான அங்கீகாரம் இதில் கிடைக்கிது. அந்த அங்கீகாரத்தை சரியாக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட எண்ணமாகவும் இருக்குது. ஸோ இந்த போட்டியில் எத்தனை பேர் உள்ளே வர போகிறாங்க, அதில் யாரெல்லாம் இருக்க போகிறாங்க அப்படிங்கிறத ஒரு ரஃப்பாக ஒரு நமக்கு ஒரு தகவல் வந்தது, அதை பார்த்துடலாம். பாக்கியலட்சுமி சீரியல் நடிகை வந்து இனியா உள்ளே இருக்காங்க. டான்ஸ் மாஸ்டர் சதீஷ் கிருஷ்ணன் உள்ளே வரப்போகிறதா ஒரு தகவல் இருக்குது. அதே போல் டான்சர் சிந்தியா வினோலின் அவங்க பேரும் அடிபடுது. அதே போல் காமெடி நடிகர் பாலசரவணன், நடிகர் புவி அரசு, இசையமைப்பாளர் Srikanth Deva, Cooku with Comali season six போட்டியாளர் ஷபானா ஷாஜஹான், நடிகை ஃபரீனா ஆசாத், கூமாப்பட்டி தங்கபாண்டி, விஜே பார்வதி, அப்புறம் மீடியா பிரபலமாக இருக்கக்கூடிய அரோரா, நடிகர் அஸ்வின் குமார், நடிகர் சித்து சித் உள்ளிட்ட பல்வேறு பிரபலங்கள் பேர் இந்த லிஸ்ட்டில் இருக்குது. இந்த லிஸ்ட்டு வந்து ஃபைனல் லிஸ்ட்டாக இல்லை இதுலேருந்து பாதி பேர் வெளில போக போகிறாங்களா, பாதி பேர் உள்ளே இருப்பாங்களா அப்படிங்கிறது மாதிரிலாம் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. ஆனால் இது கிட்டத்தட்ட ஒரு ஃபைனல் பண்ண ஒரு லிஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை தாண்டி இன்னும் ஒரு புதுமுகங்களும் சமூக வலைதள பிரபலங்கள் உள்ளே வர போகிறாங்க. மொத்தமாக ஒரு பதினெட்டு பேர் உள்ளே இருக்க போகிறாங்க. அவங்களுக்கான அந்த உள்ள என்ட்ரிங்கிறது ஒரு நாள் முன்னாடியே, அதாவது அக்டோபர் நாலாம் தேதி இருக்கும் சனிக்கிழமை, அதுதான் நமக்கு அஞ்சாம் தேதியாக டெலிகாஸ்ட் ஆக போகுது. நிச்சயமாக அந்த நூறு நாட்கள் அப்படிங்கிறது அவங்க லைஃப்பில் வந்து பல விஷயம் லாஸ் இருக்கலாம். ஃபேமிலியை விட்டுட்டு வர்றது, ஃப்ரெண்ட்ஸை விட்டு போகிறது, வெளியில் இருக்கிறது, பல புது விஷயத்தை கற்றுக்கலாம். அவங்க வந்து ஒரு ஒருநிலைப்பட்டு வெளியில் வரலாம். அது மாதிரி நிறைய பார்க்குறோம். இப்போ சரவணன்லாம் பார்த்தா அந்த பிக் பாஸ் போயிட்டதுக்கப்புறம் பெரிய மார்க்கெட். இன்றைக்கி வந்து பழைய மாதிரி சோலோ ஹீரோவாக நடித்த அந்த ஒரு வெப்சீரிஸும் அவ்வளவு பெரிய ஹிட்டு ஜி ஃபைவ்ல சட்டமும் நீதியும்னு. சரவணனுக்கு ஒரு பெரிய லைஃபு, நிறைய படங்கள் நடிக்கிறாரு. அதே மாதிரி உள்ளே போயிட்டு வந்த உடனே கபாலி அவரும் நல்ல படங்கள் நடித்தார். பொன்னம்பலத்துக்கு அவரும் ரெண்டு மூணு படங்கள் வந்தார். ஸ்நேகன் ஆகட்டும், ராஜு ஆகட்டும், ரித்விகா ஆகட்டும், இப்படி நிறைய பேர் சொல்லிகிட்டே போகலாம். ஆரி, அர்ஜுனன், அப்படி எல்லாருக்குமே ஒரு லைஃப் இருக்குது. ஸோ பிக் பாஸ் அப்படிங்கிறது ஒரு வாய்ப்பு, அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது அவங்கக்குள்ளேயும் ஒரு இருக்குது. அதை தாண்டி இன்றைக்கி விஜய் டிவி ஒட்டுமொத்தமாக இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலியமாக தமிழக மக்களை அவங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. விஜய் டிவியோட எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் ஒரு சட்டன் டைப் ஆஃப் ஆடியன்ஸ் இருக்காங்க. அது குக் வித் கோமாளி ஆகட்டும், இல்லை சூப்பர் சிங்கர் ஆகட்டும், இல்லாட்டினாக்கா அது இது எது ஆகட்டும், இப்படி ஒவ்வொரு சொல்லிகிட்டே போகலாம். எல்லா நிகழ்ச்சிகளையுமே பார்த்து பார்த்து கரெக்டாக ஒரு அதுக்கான ஒரு கிரியேட்டர்ஸை வச்சு கிரியேட்டிவ் டைரக்டர் மூலிமா சூப்பராக கொண்டு வராங்க. அது சக்ஸஸ் ஃபார்முலாவாக இருக்குது. இன்றைக்கி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ரியலாக வந்து காம்படிஷன் அப்படின்னா ஜீக்கும் விஜய்க்குமா தான் இருக்குது. சன் டிவி வழக்கம் போல் சீரியலை வச்சு அவங்க ஓட்டிடுறாங்கன்னு வச்சுங்களேன். ஆனால் இந்த புதுசான முயற்சிகள் எடுக்கிறது அப்படின்னா இந்த ரெண்டு சேனல் தான். அதில் விஜய் டிவி நம்பர் ஒன், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ பிக் பாஸ் சீசன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் யார் ஃபைனல் கண்டஸ்டன்ட் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டோட சந்திக்கிறேன். நன்றி.